Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல மிதுன ராசியோட கிரக நிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, ஜென்ம ராசியில் குரு பகவான் இருக்கிறார், ஜென்ம குருவாக இருக்கிறார். இரண்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். 3, 4 வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் இடத்துல புதன், சூரியன், கேது, நான்காம் இடத்தில் செவ்வாய், 9இல் ராகு, 10இல் சனி. இதுதான் வந்து செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுடைய கிரகநிலைகள். இந்த கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு வந்து தொல்லைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல கிரகநிலைகள் தான். ஒரே ஒரு தொல்லை என்ன அப்படின்னா ஜென்ம குரு மட்டுமே தொல்லை. சரி, முதல்ல ஜென்ம குருனா என்ன அப்படின்னு நம்ம ஒரு ஒரு கிரகமாக எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் வந்து ஏற்கனவே வந்து குழப்பவாதின்னு சொல்லலாம். ஏன்னா இரட்டைத்தன்மையுடைய ராசி, டபுள் மைண்ட் எப்பயுமே இருக்கும். அதனால தான் வந்து அந்த ரெண்டு சிலை போட்டிருப்பாங்க, பின்ன மாதிரி இருக்கும் அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம குருவும் வந்து கிட்டத்தட்ட குழப்பங்களை, அதிகமான குழப்பங்களை, முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்தான். அதாவது ஜென்ம ராசியில் குரு சஞ்சரிக்கிற காலகட்டம் ரெண்டு விஷயம் பண்ணும். ஒன்று, உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவியை வந்து பிரித்து வச்சிரும். ஓகேங்களா? ஒன்று சுப பிரிவாகவும் இருக்கலாம், அசுப பிரிவாகவும் இருக்கலாம். அதாவது சண்டை போட்டும் பிரியலாம், இல்லைன்னா வந்து வெளிநாட்டுக்கு கணவன் வந்து வேலைக்காக வெளிநாட்டுக்காக வெளிநாடு போகிறது, கணவனோ மனைவியோ, அது மனைவி உள்ளூரில் இருப்பாங்க. அப்படியும் இல்லைன்னா வந்து மனைவி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்து அம்மா வீட்டில் விட்டுட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் கணவன் மனைவி விஷயங்களில் ஒரு சில புரிதல்கள் இல்லாமலையோ இல்லை சுப பிரிவாகவோ பிரித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஜென்மகுருவில் உருவாகும். அது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முடிவெடுக்க முடியாத சூழ்நிலை. கரெக்டாக கிட்ட கிட்ட வந்து ஒரு விஷயம் நடக்கும்போது கிட்ட கிட்ட வந்து தப்பாக முடிவெடுக்கிற சூழ்நிலையும் உருவாகும். ஸோ இதெல்லாம் குரு, ஜென்மகுரு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ அதில் மட்டும்தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதாவது முன்னாடி என்ன வேலை இருக்கோ அதை மட்டும் பார்த்தீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. 10 வருஷம் கழிச்சு, 5 வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றத உட்காந்து பிளான் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஆமான்னு சொல்லி கூட உங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது வாழ்க்கை. ஓகேங்களா? ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணுறது தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்போவுமே நல்லது. அடுத்தபடியாக 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், 5ஆம் அதிபதி 2ஆம் இடத்தில் இருப்பதால் பணவரவில் எந்த பஞ்சமும் இருக்காது. அதே மாதிரி அவர் 3ஆம் இடத்துக்கு போவார், அதுவுமே வந்து அதிர்ஷ்டம்தான். ஏன்னா 5ஆம் அதிபதி பாவத்பாவ அமைப்புப்படி அதுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஸோ சுக்கிரனால் எந்த தொந்தரவுகளும் செப்டம்பர் மாதம் இல்லை. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 3, 4, இந்த 3, 4 வீடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலமாக இருக்குது செப்டம்பர் மாதம். 3, 4 வீடுகள் பலமாக இருந்தால் என்ன சார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இடம் வாங்குதல், சொத்து வாங்குதல், ப்ராப்பர்ட்டி வாங்குதல், இந்த மாதிரி விஷயங்களுக்கு மிகவும் நல்லது. புது முயற்சிகளை எடுத்தல், இந்த மாதிரி விஷயங்களுக்கும் நல்லது. அதாவது ரொம்ப நாளாக வந்து இடம் வாங்குறோம் நினைக்கிறவங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லை, முன்னோர்கள் சொத்து, அதாவது தாத்தா சொத்து, முப்பாட்டன் சொத்து, பாட்டி சொத்து, அப்பா சொத்து, இதெல்லாம் வந்து உங்கள் பேரில் மாற்றி எழுதணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். சில பேருக்கு வந்து அதுவாகவே வந்து கூடி வரும். இந்த மாதிரி மாற்றிக்கலாம், சொத்தை மாற்றி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவாகவே வந்து அப்பாவே வந்து சொல்லுவார், இல்லை தாத்தாவே வந்து முடிவெடுத்து ப்ராசஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமே வந்து இந்த செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறவங்க தான் வந்து எப்பயுமே வந்து சொத்து நிறைய வச்சுருப்பாங்க. 4ல் 7லலாம் செவ்வாய் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி சேரும் ஜென்ரலாகவே. அது பார்த்திங்கன்னா வந்து நிலப்புலன்கள் ரொம்ப வச்சுருப்பாங்க, ஏக்கர் கணக்கில் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ இப்போ 4ல் செவ்வாய் வந்து இப்போ இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் அந்த நிலம், பூமி லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும். இந்த மாதம் பாதிக்கு மேலே வந்து, அதாவது புரட்டாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து புதன் சூரியன் ரெண்டுமே வந்து 4ஆம் இடத்தில் இருப்பார். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா புதாதித்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இது வந்து ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். முழுசாக ஆரோக்கியம் சரியாயிடும் அப்படின்னு ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் வந்து அதற்கான தீர்வுகளை நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமும் வந்து மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு முடிஞ்சிடும் அப்படின்றதுனால மாதம் முழுக்கவே வந்து எந்த ஒரு இடையூறு இல்லாத நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் என்று சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து 9ஆம் இடத்தில் ராகு, 9ஆம் இடத்தில் ராகு இருந்து அதை குருவும் பார்க்கிறார், ஜென்ம குரு அவரை பார்க்கிறார் அப்படின்னும்போது அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயந்தான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு வந்து கேது தசை நடக்கும். ஒரு நடுத்தர வயதில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா கேது தசை அப்படின்றது நடக்கும். ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது தசை நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயந்தான் இந்த செப்டம்பர் மாதம். ஏன்னா இங்கே சுக்கிரனும் கேதுவும் வந்து இணைவார்கள். 10ஆம் தேதிக்கு மேலே வந்து சுக்கிரனும் கேதுவும் இணைந்து பலன் தரப்போகிறார்கள் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து அந்த கேது தசை நடக்கிறவங்களுக்கு வந்து சுக்கிரனோட பலனை இழுத்து கேது வந்து செய்வார், அவரோட தசையில் செய்வார். ஸோ அதுவுமே வந்து ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி திருமணத்துக்கு நல்ல விஷயமா இப்போது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷம் திருமணம் செய்யாமல் அடுத்த வருஷம் திருமணம் செய்வது நல்லது முடிந்தவரை. சில பேருக்கு அதுவாகவே அமையும் ஜென்மகுருவில். ஸோ அதை பார்த்து பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்து விருச்சிக ராசி மகர ராசி இருந்தால் திருமணம் செய்ய வேண்டாம், தவிர்த்து விடுவது நல்லது. மற்ற ராசியில் பார்க்குறது மிதுன ராசிக்கு வந்து உத்தமம். அடுத்தபடியாக 10ல் சனி வக்ரம் அப்படின்றது வந்து உங்களுக்கு முழுமையாக வந்து சாதகமான இடம்தான். 10ல் சனி வக்ரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருமையும் தேடித்தரும், போகிற இடத்தில் மதிப்பு மரியாதையை தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி என்னதான் யோகமான காலகட்டமாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னொருத்தரை பற்றி யோசித்து யோசித்து உங்கள் காலத்தை வீணடிப்பீர்கள். இது ரொம்ப முக்கியம், அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்னொருத்தரை பற்றி திங்கிங், அவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்களோ, இவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்களோ, அவங்களுக்கு நம்மளை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணலாம், அதாவது உங்களை நீங்கள் முன்னிறுத்துறதையே ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. அதை பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் வேணான்றது தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கைன்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வீணடிக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். வீணடிக்கிறது மீன்ஸ் என்னென்னா, அவங்க நம்மளை வந்து இப்படி நினச்சா நினைக்கணுன்றதுக்காக ஒரு விஷயம் செய்வீங்க, நீங்களாக போய் செய்வீங்க. அக்கறை எடுத்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவை, நம்ம இதை செல்ஃப் ஃபோக்கஸ் அப்படின்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது நல்லது. உங்களை பற்றி மட்டுமே சிந்திங்க, ஓகேங்களா? அதாவது சுயநலமாக சிந்திங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு என்ன வேணும் வேணாம் அப்படின்றதுல தினசரி ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்க. அது பண்ணுறது மூலயமா உங்களுக்கு நன்மைகள் வந்து அதிகமாக நடக்கும். அதாவது உங்களுக்கு ஒரு ரொட்டீனே இருக்காது. ரொட்டீன் இல்லாமல் எப்படி காற்று இப்படி அடித்தா எப்படி போவீங்க, காற்று இப்படி அடித்தா எப்படி போவீங்க, அப்படி இருக்க வேண்டாம். நீங்கள் ஒரு டெய்லி ஒரு 12 ஹவர்ஸ் இருக்கா, 12 ஹவர்ஸ் தூங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ தூங்குறீங்க, மற்ற விஷயங்கள் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் பகலில் ஒரு 12 ஹவர்ஸ் இருக்குன்னா அந்த 12 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரொட்டீன் இருக்கணும். நம்ம டெய்லி இதை தான் பண்ணுவோம். ஒரு சில சேஞ்சஸ் மாறும், டெய்லி மாறும், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு ரொட்டீனை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த மாதிரி நன்மையான டைமில் வந்து நன்மைகள் வந்து மிக அதிகமாக உங்களால் அனுபவிக்க முடியும். வாழ்க்கை பொருளாதாரம் அப்படின்றது நிச்சயமாக உயரும். ஸோ செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு யோகமான மாதமாகவே அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பவர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.